ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணி, சவுதி அரேபியாவிலிருந்து. நம்ம தமாம்லேருந்து ஜித்தா போயிட்டுருக்கோம். ஏர்லேருந்து வண்டி எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சம் தூரத்தில் பெட்ரோல் பங்க் வரும். அங்கே போய் டீசலை போட்டு அப்படியே ரெஸ்ட் ரூம் போயிட்டு அப்படியே மெதுவாக வண்டியை போயிட்டு இருந்தோம்னா ரியாத்து நைட்டு ஒரு 12 1 மணிக்கு தாண்டலாம். அதுக்கு இடையில ஒரு 10 மணிக்கு ஒரு பிரேக் விடுவோம் சாப்பாட்டுக்கு. நம்ம தமாம்ல இருந்து ரியாத்து போகிற வழியில் டாபா, நம்ம நார்த் இந்தியாவில் எப்படி இருக்கும் டாபா, அந்தமாரி ஒரு டாபா இருக்குது. அங்கே போய் சாப்பிடுவோம். வாங்க டீசல் போட போவோம். இதுதான் பெட்ரோல் பங்கு பாருங்கள். அராம்கோ பெட்ரோல் பங்கு. அளவு கரெக்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வாங்க போகலாம் உள்ள. முன்னாடி போகிறது துபாய் வண்டி. என் ஃப்ரெண்டு தான் போகிறாப்புல, கை காட்டினாப்புல, எடுக்க முடியல அவரை. வாங்க உள்ளே போவோம். இந்த பெட்ரோல் பங்கு அராம்கோ பெட்ரோல் பங்குனா பெரிய நிறுவனம், ஒரு பெரிய கம்பெனி சவுதி அரேபியாவில். இவங்க தான் கச்சா எண்ணெய் எடுக்காங்க. சொந்த பெட்ரோல் பங்கு, அராம்கோட சொந்த பெட்ரோல் பங்கு. கச்சா எண்ணெய் எடுத்து சுத்திகரிப்பு பண்ணி இவங்க தான் வெளிநாட்டுக்கும் கொடுக்காங்க. இந்த கம்பெனிக்காரங்க தான். மற்ற சவுதி அரேபியாவில் எங்கே இருக்குன்னு தெரியல, ஆனால் தமாமில் இருக்குது. நீட்டாக இருக்கும், அளவும் கரெக்டாக இருக்கும், வெரி க்ளீனாக இருக்கும். வண்டி நிப்பாட்டுவோம். வாங்க போகலாம் கீழே. டீசல் பிடிக்கிறத பார்ப்போம். எவ்வளோ பிடிக்குன்னு காட்டுறேன். டீசல் ரேட் வந்து ஒரு லிட்ரு வந்து 1.15 அலாலா. அலாலான்னா காசும்பாங்க. 1 ரூபா நம்ம ஊரில் 25 காசும்போம்ல, 4னா 8அணா அந்த மாதிரி இங்கே வந்து அலாலா அப்படிம்பாங்க. முடிஞ்சால் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். பிடிச்சிட்ருக்காப்புல இப்போ டீசல். அந்த பக்கம் போவோம், எத்தனை லிட்ரு பிடிக்குதுன்னு பார்ப்போம். நான் லிட்டரெலாம் கணக்கு வைக்க மாட்டேன், பைசாவுக்கு தான் போடுவேன். வாங்க பார்ப்போம்.